Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது பி முப்பத்தொம்பது எழுபத்தி நாலு Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி வந்து நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டியில் இருக்கிற டயர் கண்டிஷனெல்லாம் பாருங்கள், ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த வீடியோ நம்ம நேரில் எடுக்கல, பார்ட்டி எடுத்து போட்டது. வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனரு, மீடியமான ரேஞ்சில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். டயரு, இன்ஜின் எப்படி இருக்குது, ச இன்ஜினு கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எடுங்க. பேக் டயர் ஒரிஜினல் டயர் மாதிரி தான் இருக்குது, பட்டனும் நல்லா இருக்குது, டிஸ்கெல்லாம் கூட நல்லா தான் இருக்குது. வண்டி நான் செட்டோட கொடுக்குறாங்க, கலப்பையும் கொடுக்குறாங்க. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை, டாப் இல்லை, கலப்பையோடு சேர்த்து கொடுக்குறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த அஞ்சு கலப்பை சாப்பிட்டு கலப்பையும் வண்டியும் சேர்த்தி வந்த செட்டோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் போய் பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கோங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பரு பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியை நேரில் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஆர்சியில் இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் இல்லை, ஆர்சி எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. மற்றபடி வண்டியை நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியை நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நீங்கள் பார்ட்டியை கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்ட்டிக்கிட்டே டைரெக்டாக இருக்கிறதுனால பைனான்ஸ் வசதி அப்படிங்கிறத அவரால் பண்ண முடியாது. நீங்கள் பைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்க வேண்டியது தான். செட்டில்மெண்ட் டெலிவரி தான் வண்டி. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை போய் நேரில் ஓட்டி பார்த்து தெளிவாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா நம்ம வண்டியை வந்து நேரில் பார்க்கல, வீடியோ மட்டும்தான் போடுறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே இருக்குது. வண்டி டிஸ்பிளேவில் தெரியிற நம்பர் வந்து பார்ட்டியோட நம்பர் தான். டைரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. வண்டி ப்ளஸ் சாப்பிட்டு கலப்பை பாருங்கள். இந்த புகை வர்றதும் சைலன்சர் வந்து கீழே கொண்டு வந்து இங்கே விட்ருக்காங்க. மேலே இருந்தால் பொ ஏர் ஓட்டும் போது புகை அடிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் போய் வண்டியை செக் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு இருக்கு இருக்குது. வண்டியோட ரேட்டு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. டிஸ்பிளேவில் தெரிகிறது பார்ட்டியோட நம்பர் தான். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஆர்டினரி ஸ்டேரிங் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கலப்பையோட வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.